F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுக எதிர்ப்பாளர் திரு கிஷோர் கே சாமி நம்முடன் இணைந்திருக்கார். வணக்கம் கிஷோர்.
வணக்கம் வம்சி, சொல்லுங்க.
இதுல தான் இப்போ காங்கிரஸ் சொன்ன வார்த்தை வந்து அதை சுத்தியே பல விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்ன்னு இந்த வார்த்தையை அவங்க தவிர்த்துக்கணும்னு பாக்குறீங்களா?
அதாவது காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், பல விஷயங்களை காங்கிரஸ் ஒரு த ஒரு தங்கத்தட்டில் வைத்து பாஜகவுக்கு கொடுத்து விட்டது. தேசியம் காங்கிரஸோடைய சொத்து, பாரத மாதா காங்கிரஸோடைய சொத்து, இதையெல்லாம் நீங்கள் கொண்டு போய் அப்படியே ஒரு தங்கத்தட்டில் வச்சு பாஜக கொடுத்துட்டீங்க, சரியா? இது மட்டும் இல்லை, பல தேசிய தலைவர்கள் இவர்கள் காங்கிரஸ் என்றைக்குமே அவர்களை விரோதியாக பார்த்தது கிடையாது. உதாரணத்திற்கு சாவர்கர். சாவர்கருக்கும் இந்து மகாசபா என்கிற அளவில் சாவர்கருக்கும் காங்கிரஸுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் காங்கிரஸ் தலைவர்கள் இணக்கமான ஒரு போக்கை க கடைபிடித்தார்கள் சாவர்கரோட. இந்து மகாசபா முஸ்லீம் லீகோட சேர்ந்து கூட அவங்க ஆட்சியை அமைக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் ஏற்பட்டது, பெங்காலில் அமைச்சாங்க, சரியா? அப்போ சாவர்கரை நீங்கள் தேவையில்லாமல் அசிங்கப்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா சாவர்கர் ஆர்எஸ்எஸ் ஆள் கிடையாது. அவருக்கும் ஆர்எஸ்எஸ்க்குமே நிறைய வேறுபாடுகள் இருந்தது. அதனால தான் இந்திரா காந்தி ரொம்ப ஸ்மார்ட்டாக என்ன பண்ணாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் சாவர்கர் மறைந்த பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அவருக்கு தபால் தலையை வெளியிட்டாங்க பாராளுமன்றத்தில்.
ம்
மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்ற அந்த மதிப்பை மரியாதையை கொடுத்தாங்க. Because அவங்களுக்கு தெரியும் இவங்க வந்து நம்ம தூக்கி கொண்டு போய் ஜனசங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்பதனை அவன் உணர்ந்திருந்தார், சரியா?
இல்ல பட்
இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, நீ சாவர்கரை தொட வேண்டிய அவசியமே இல்லை.
இல்ல காங்கிரஸ் கொஞ்சம் ஐ இல்ல காங்கிரஸே கொஞ்சம் ஐடியாலஜிக்கல் ஷிஃப்ட் நிறைய எடுத்திருக்காங்க.
ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பது என்பது வேற.
இப்போ கொஞ்சம் ப்ரோ லெஃப்டா வந்திருக்காங்க.
அதுதான் சொல்றேனே உங்களுக்கு, இவங்க வந்துட்டு எப்போ காங்கிரஸ் தான் பொருளாதார தாராளமயமாக்க கொள்கையை கொண்டு வந்தது, சரியா?
ம்
அது உலக வங்கியுடைய ப்ரெஷர்னால கூட இருக்கலாம், அது வேற விஷயம், அது டிபேட்டபிள்.
ம்
ஆனால் நீங்கள் தான் அதை கொண்டு வரீங்க. அப்போ இன்னைக்கு உருவான அம்பானியோ அதானியோ உங்களுடைய படைப்பு, உங்களுடைய தாராளமயமாக்க கொள்கையில வளர்ந்தவர்கள் அவர்கள், சரியா?
ம் ம்
இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ராஜீவ்காந்திக்கும் அந்த சமயத்தில் விபி சிங்க்கும் பிரச்சனை வந்து விரிசல் அதிகமாகிறதுக்கு காரணமே அம்பானி. ஏன்னா அவர்கள் வந்து இந்திரா காந்தியோட நல்ல ஒரு தீருபாய் அம்பானி வந்து இந்திரா காந்தியுடன் ஒரு நல்ல ஒரு நட்புறவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தார். ராஜீவ்காந்தியுடன் நல்ல நட்புறவில் இருந்தார். அது வந்து வாடியாஸ்க்கு, நுஸ்லி வாடியா அவங்க கார்பரேட் இதுக்கு பிடிக்கல அப்படின்னால அது ஒரு கார்பரேட் பிரச்சனையாச்சு. இந்த கார்பரேட் பிரச்சனைன்றது பெரிய பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் குருமூர்த்தியை பயன்படுத்திக்கிட்டாங்க, கோயன்கா வச்சு குருமூர்த்தியை பயன்படுத்தி அவங்க வந்து அம்பானிஸை டேக் டேக் ஆன் பண்ணாங்க. இதெல்லாம் நடந்தது. இது ஒரு பெரிய ஒரு தனி ஸ்டோரி, சரியா?
ம்
அப்போது இந்த கார்பரேட்ஸ்லாம் வளர்ந்தது யாரால?
காங்கிரஸால.
காங்கிரஸால. அப்போ அப்போ நீங்கள் அவங்களெல்லாம் திருடர்கள் மாதிரி நீங்கள் சித்தரித்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
உங்களுக்கும் பாஜகவுக்கும் பிரச்சனை. கார்பரேட் யார் வந்தாலும் யார் இல்லைனாலும் இருக்க போகிறாங்க. இன்றைக்கி அவன் வந்து மோடிக்கு த தாளம் போடுறாங்கன்னா நாளைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு தாளம் போட போகிறாங்க.
இல்லை, அப்படி இல்லைங்க. ஒரு ஒன் இப்போ காங்கிரஸ் வந்து நாங்கள் கரப்ஷன் அகேன்ஸ்டாக போனால் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க சாஃப்ட் இந்துத்துவம், ஜன்னுதாரி ஹிந்துன்னு சொல்லி அது நாசமாக போச்சு ஒரு எலெக்ஷன், அதை ஏற்றுக்க போகிறது because upper cost BJP விட்டு வெளில வர மாதிரி தெரியல அப்படின்ற அவங்க இன்னொரு ஓட் பேங்க்கை இது ஹை பண்ணி தான் பண்ணணும்.
அது லெஃப்டிஸ்டாக நீங்கள் போகிறது வந்து எப்படி உங்களுக்கு கை கொடுக்கும்?
வேற என்ன வேற என்ன because இப்போ பிரசாந்த் கிஷோர் தான் சொல்றாரு, நீங்க ப்ரோ ரைட் எடுத்தீங்கன்னா உங்க ஜெயிக்கவே மாட்டீங்க.
நீங்கள் நீங்கள் கேட்க
அந்த அந்த ஓட்டு
நீங்கள் ப்ரோ ரைட்டே எடுக்க வேண்டாங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ப்ரோ ரைட்டே எடுக்க வேண்டாம். நீ question them on their right stand. அவங்க ப்ரோ ரைட்டா? பாஜக is not bro ரைட்டுன்றது நீங்கள் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? நீங்கள் பேச வேண்டியது பாஜக is against முஸ்லிம்ஸ்ன்றது கிடையாது. நீங்கள் பேச வேண்டியது பாஜக is against Hindus.
ம்
கோவில சங்கராச்சாரியார் திறந்து வச்சிருக்கணும், ஆச்சாரியர்கள் திறந்து வச்சிருக்கணும். யார் அந்த மோடி திறந்து வைக்கிறதுக்கு அப்படின்ற கேள்வியை அவர்கள் முன் வச்சிருக்கணும். நீங்கள் முன்வைக்க வேண்டாம், அவர்கள் முன்வைக்க வச்சிருக்கணும். அப்போ இங்கே இங்கே நம்மளுடைய கேள்விகள் என்ன வருதுன்னா, இந்துக்களுக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள்? நீங்கள் திரும்ப திரும்ப கொண்டு போய் என்ன பண்ணுறீங்க? லெஃப்ட் மாதிரி ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் இது பணத்தை வந்து இல்லாதவன்ட்ட இல்லை இருக்கிறவன்ட்ட பிடிங்கி இல்லாதவன்ட்ட கொடுப்பேன் அப்படின்றதுலாம் வந்து இதெல்லாம் வந்து வளர்ந்து வரக்கூடிய எண்ணம் கொண்ட நபர்கள் ஏ அவங்களே ஏற்றுக்க மாட்டாங்க.
இல்ல அவங்க என்ன சொல் இல்ல இல்ல என்னன்னா இப்போ என்ன சொல்றாங்க, இப்போ பாஜக வந்து ஒரு மந்திர் பாலிடிக்ஸ் மாதிரி எடுத்து பண்ணும்போது நீங்க சோசியல் ஜஸ்டிஸ் மண்டல் பாலிடிக்ஸ் தமிழ்நாட்டில் பண்ற திராவிட மாதிரி சோசியல் ஜஸ்டிஸ் ஓபிசி சென்டர் பண்ணி பண்ணி பண்ணாதான் நீங்க அதை வீழ்த்த முடியும். ஏன்னா
நீங்கள் வீழ்த்தது பாஜகவை வீழ்த்துறதுக்கு நான் திருப்பி சொல்கிறேன், நீங்கள் கையில் எடுக்க வேண்டிய விஷயங்கள் சாமானிய மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை எடுங்க. அந்த பாதிப்புகளை நீங்கள் கொண்டு போய் விளைவை
இல்ல அதுதான் அவர் எடுத்திருக்காரு. சாமானிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு நான் பணம் போடுறேன்.
இது என்னங்க இது இல்லாதவன்ட்டு நான் இருக்கிறவன்ட்டு பிடிங்க இல்லாதவங்க சினிமாத்தனமா இல்லையா? எவனாவது ஏற்றுப்பானா அதை? நீ கேட்க வேண்டியது என்ன? ஏன்பா நீ பத்து வருஷத்துல பொருளாதார மேம்பாடுன்னு சொன்னப்பா, அப்போ நான் என் கூட்டத்தில் இருக்காங்கன்னா கூட்டத்தில் இருக்காங்க. இப்போ நான் உங்களை கேட்குறேன் வம்சி, ரெண்டாயிரத்தி பதினாலில் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் உங்களுடைய பாக்கெட்டில் எவ்வளோ பணம் இருந்தது?
என் பாக்கெட்ல ஒரு இப்போ நான் வாங்குறதை விட ஒரு கால்வாசி தான் இருக்கு.
இன்றைக்கி எவ்வளோ இருக்குது?
அதோட நான்கு மடங்கு இருக்கு.
நான்கு மடங்கு எப்படி ஆயிருக்கு?
நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், அது காங்கிரஸ் இருந்தாலும் நான் வளர்ந்துருப்பேன்.
அதான் நான் கேட்குறேன். நீ இப்போ இப்போ நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் ஐநூறுரூபா இருந்ததுன்னு வைங்க.
பட் எனக்கான
இப்போ நான் ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் கேட்குறேன்.
ம் ம்
உங்கள் பாக்கெட்டில் ஐநூறுரூபா இருந்தது, என் பாக்கெட்லேயும் ஐநூறுரூபா இருந்தது. இந்த ஐநூறுரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா இருக்கா?
ஆயிருக்கு.
எப்படி ஆச்சு?
அது இயர் இயர் ஆன் இயர் நம்ம அதை கூட்டி போட்டு வளர்ந்துருக்கோம். அது யார் இருந்தாலும் அதை வளர்ந்துருக்கோம்.
அவ்வளோதான் ஆச்சு இல்லையா? இது மோடியால் ஆச்சா?
இல்லை
அப்புறம் மோடியால் உங்களுடைய பொருளாதாரம் எங்கே மேம்பட்டிருக்கு அதை சொல்லுங்கள்.
எங்கேயுமே மேம்படல.
நீங்கள் சொல்லி என்ன சொல்லி வந்தீங்க ரெண்டாயிரத்தி பதினாலில்? நீங்கள் என்ன சொல்லி வந்தீங்க? கோயில் கட்டுவேன்னு சொல்லி வந்தீங்களா? இல்லை. பிஜேபியோட manifesto two thousand fourteen Ram மந்திரை பற்றி மென்ஷனே கிடையாது.
ஸோ நீங்கள் டெவலப்மெண்ட்டை சொல்லி தான் வந்தீங்க. என்ன டெவலப்மெண்ட் ஆயிருக்கு? பிரிட்ஜு கட்டணும்னு சொல்லாதீங்க, அது என்னோட வரியிலேருந்து கட்டியிருக்கீங்க, சரியா?
ஒரு இல்லை இல்லை ஒரு டெவலப்மெண்ட் ஆகலை.
ரோடு கட்டணும்னு சொல்லாதீங்க, அதுக்கு டோல் மேலே டோல் போட்டு நீங்கள் வாங்கி பத்து வருஷத்தில் எவ்வளோ அதிகமாக இருக்குது டோல்.
சரி, இதுதான் கிஷோர் எனக்கு ஒரு பெரிய
அப்போ சாமானியனை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் எடுத்து பேச தவறிவிட்டீர்கள். காங்கிரஸ் எடுத்து பேச தவறிவிட்டது. இன்னொன்று, எங்கே பாஜக வலிக்குமோ அங்கே போய் நீ சண்டை போடணும். நீ வந்து அமேத்திலையும் ராய்பரேலிலையும் சண்டை போடாமல் நீ போய் வயநாட்டில் ஒழிஞ்சிக்கிட்டேன்னா you have to take the bull by the horn இல்லையா?
ம்
நீ அதை பண்ணாமல் நீ போய் வயநாட்டில் ஒழிஞ்சிக்கிட்டேன்னா, உத்தரப்பிரதேசத்தில் நீ பாஜகவை உடைத்தாய் என்றால் you break B J P completely.
இல்லை
அறுபத்தி ஒம்பது சீட்டு, இந்த அறுபத்தி ஒம்பது சீட்டை நீ பாதிக்கு பாதி கொண்டு வந்தீங்கன்னா பிஜேபி உடஞ்சிது, சரியா?
இல்லை நான் அந்த உத்தரப்பிரதேஷ்
இப்போ நீ உன்னோட ஒர்க் எங்கே இருந்திருக்கணும்?
இல்லை எனக்கு அதெல்லாம் இப்போ அது பேஸ் பண்ணி ஒரு கொஷின். Because எனக்கு வந்து நானே இது வருஷம் கடுமையாக சோஷியல் சோஷியல் மீடியா ட்விட்டரில் வச்சிருக்கேன், பிஜேபி பண்ணுற ஒரு சில பாலிடிக்ஸில் எதிர் எதிர்வினையாக இருக்கிறதுக்கு. I think upper cost இவங்க தான் பிஜேபி பின்னாடி இருந்து இந்த இப்போ நிறைய அப்பர் காஸ்ட் எம்பிஸ் வந்து இந்த ரிசர்வேஷனை எடுக்கணும், நான் ஒரு சீட்டிங் கொடுத்தா ரிசர்வேஷன் எடுத்துடணும் அப்படின்ற அந்த மாதிரி இல்லை இல்ல அப்பர் காஸ்ட் ஆப்போசிட் இருக்கு, பட் அப்பர் காஸ்டோட அஜெண்டாவா தான் இந்த இந்துத்துவ செயல்படுது.
இல்லைங்க, அப்பர் காஸ்ட் கம்ப்ளீட்டாக ஆப்போசிட்டாக தானேங்க மோடி.
அப்பர் காஸ்ட் தான் இந்த முஸ்லீம் ஹேட்ன்ற ஒன்று விஷயம் வச்சு இந்த சோஷியல் ஜஸ்டிஸ் கேம்பெயினை வந்து பீட் பண்றாங்க, அதுக்கு மோடியோட டூலா யூஸ் பண்றாங்க அப்படின்னு.
தாங்க நான் சொல்கிறேன், நீ அதை அதை தான் நான் சொல்கிறேன். இந்த அப்பர் காஸ்டோடைய சப்போர்ட்டை வச்சுக்கிட்டு அப்பர் காஸ்ட்க்கு எகென்ஸ்டாகவே எல்லாமே மோடி பண்ணிக்கிட்டு இருக்காருன்ற நான். உதாரணத்துக்கு எஸ்சி எஸ்டி ஆர்டினன்ஸ்
ம் பட் அதுக்கு அவங்க கொண்டு இப்போ இது இடபிள்யூஎஸ் கொண்டு வந்திருக்காங்க.
யார் பெனிஃபிஷரி? இடபிள்யூஎஸ்ல ஹூஸ் ரியல் பெனிஃபிஷரி? இடபிள்யூஎஸ்ல திரும்ப நீ கிரிமிலேயர் தான் வந்து உட்காந்துருக்கான், ஸ்குவாட் பண்ணுறான். எட்டு லட்சம் சீலிங் வச்சுருக்கீங்கன்னு வைங்க, நான் சொல்கிறது இடபிள்யூஎஸ்ல எட்டு லட்சம் சீலிங் வச்சுருக்கீங்கன்னா முதல்ல யார் வந்து ஆக்குவே பண்ணுறாங்க?
இடபிள்யூஎஸ் கொஞ்சம் ஏழையா இருக்கு அப்பர் காஸ்ட் பிராமணர்கள்.
ஏன் பண்ணுறது இல்லையே, அவன் மிடில் கிளாஸில் இருக்க வந்து ஆக்கவே பண்ணுறான்.
ஆமா.
அவன் ஜெனரல் கேட்டகரியில் வரக்கூடியவன் இதுலேயே வந்து ஆக்குவே பண்ணிடுறான் அவன் கம்ப்ளீட்டாக, சரியா? அப்போது ரியல் பெனிஃபிஷரி யாருக்கு போகணும்? அது அண்டர் ப்ரிவிலேஜ்டு, அந்த எக்கனாமிக்கலி அண்டர் ப்ரிவிலேஜ் அதானே உங்களுடைய thought process.
ம் ம் ம்
Economically weaker section தானே. அப்போ அந்த எக்கனாமிக்கலி அண்டர் ப்ரிவிலேஜ் இதை பயனடைஞ்சிருக்காங்கன்னா இல்லை, because உங்களோட சீலிங் அதிகமாக இருக்குது. So what we are trying to, நீங்கள் நீங்கள் இடபிள்யூஎஸ்ன்னு கொண்டு வந்து இதை மடைமாற்றம் பண்ணலாம். பட் முழுக்க முழுக்க அப்பர் காஸ்ட்டுக்கு எதிரான ஒரு அரசியல் தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ பிரதமர் வந்து ஓப்பனாக சொல்கிறார், தெலுங்கானாவில் வந்து என்ன சொல்கிறாரு, நான் ஒரு ஓபிசி சிஎம் ஆக்குவேன் சொன்னாரா இல்லையா தெலுங்கானாவில்?
ஆமா.
அப்போ நீ வந்து காஸ்ட் பாலிடிக்ஸ் பண்ண, நீ அப்புறம் என்ன சொல்கிற?
இல்லை இல்லை அப்போ அப்போ
இன்னொரு இடத்துல வந்துட்டு நான் காஸ்ட் பாலிடிக்ஸ் பண்ணலன்றீங்க. நீ ஒரு இடத்துல வந்து காஸ்ட் பாலிடிக்ஸ் பண்ண மாட்டேன், பண்ணக்கூடாது தப்புன்ற, இன்னொரு இடத்துல வந்து நான் ஓபிசி சிஎம் ஆக்குவேன்னா என்ன அர்த்தம்? இப்போ you are completely against upper caste.
இல்லை பிரகாஷ் இப்போ நீங்கள் யூ நீங்கள் ஹிமாச்சல் இப்போ இல்லை, ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி ஹிமாச்சல் சிஎம் தொடங்கி ஃபுல்லாக ராஜ்புட் டாமினேஷனும் இருக்குது. ஒரு பிராமணர் கூட இப்போ ராஜஸ்தான் சி சிஎம் இருக்காரு, அசாமில் ஒரு பிராமணர் சிஎம் இருக்காரு. ஸோ அப்பர் காஸ்ட் டாமினேஷன் அதிகமாக தானே இருக்கு பிஜேபியில்.
நீங்கள் அப்பர் காஸ்ட் சி நீங்கள் வந்து ஒரு சிஎம் ஆக்குறது அப்படின்றது is nominal போஸ்ட்டாக தான் நான் பார்க்குறேன். I don't see it as an all powerful post. ஏன்னா இன்றைக்கி இருக்க பிஜேபியோட ஃபங்க்ஷனிங் என்னன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும் தெரியும்.
அப்படின்னும் போது who's all powerful there?
Modi.
அப்புறம் அப்போ இந்த இடத்துல நாமினல் போஸ்ட்டை தான் நான் பார்க்குறேன். நான் கேட்குறது வந்து நீங்கள் have you really gone on to benefit the upper caste? State by state எடுப்போம், உத்தரப்பிரதேஷ் எடுப்போம். How the upper caste with receiving end? இன்றைக்கே ராஜ்புத் சார் போராட்டத்தில் இறங்குறாங்க. Because உங்களுடைய politics is completely against us. நீ எத்தனை பேர் வந்து கொல்லப்படுறாங்க Brahmins Uttar Pradesh?
பட்
It has increased.
இல்லை, but ஆனால்
Brahmins were safer. Maya Mayawati ரூலில் safest rule for Brahmins உத்தரப்பிரதேஷில். இன்னைக்கு தினம் தினம் கொல்லப்படுறாங்களே.
பட் அந்த பிராமின்ஸ் வந்து திரும்ப வந்து மோடி தான் ஓட்டு போடுறாங்க. பட் ஆனால் ஹிந்துத்வான்ற கான்செப்ட்குள்ள ஏதோ இந்த அப்பர் காஸ்ட் மக்கள் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க.
இல்லை இல்லை it is high time.
இப்போ Ram Mandir is ஒரு ஒரு ப்ரைஸ் ஒரு ட்ராஃபியை கூட எடுத்து வச்சுக்கலாம்.
ஏங்க நான் நான் திருப்பி சொல்றேங்க, ராம் மந்திருக்கும் பிஜேபிக்கு சம்மந்தமே கிடையாது.
ம்
ஸோ ராம் மந்திர் தனியாக நம்ம ஒன்று பண்ணுவோம், ராம் மந்திருக்கும் பிஜேபிக்கு சம்மந்தம் இல்லைன்றது தனியாக நம்ம பண்ணுவோம்.
ம்
But I am saying that Hindus have to think or they have to rethink.
But B but B J P இல்லாமல் ராம் மந்திர் வந்து நீ நீ வந்திருக்குமா?
கண்டிப்பாக வந்திருக்கும்.
எப்படி வந்திருக்கும்?
ஏன்
அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் எடுத்து இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் பிஜேபி நீங்கள் ஆல் பவர்ஃபுல் இவ்வளோ சென்ட்ரல் இல்லைன்னா அந்த அந்த ஜட்மெண்ட் வந்திருக்குமா அப்படி?
அதெல்லாம் கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. Supreme Court judgment was based on Allahabad High Court judgment. Allahabad High Court ஜட்மெண்ட்டோடைய பேசிஸில் தான் சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்மெண்ட்டே வந்தது. அலகாபாத் ஹைகோர்ட் ஜட்மெண்ட் வந்து ஃபஸ்ட்டு ஃபண்ட அந்த ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாத்தையும் அதுவே தீர்த்திருச்சு. அதில் பண்ண ஒரே ஒரு மிஸ்டேக் அலகாபாத் ஹைகோர்ட்டோட என்னென்னா, நாங்கள் பீஸ் மீலாக பிரித்து கொடுக்குறேன்றது தான். அதை மட்டும் தான் செட்ரேட் பண்ணாங்க சுப்ரீம் கோர்ட்டில். மற்றபடி இது பேஸ் எல்லாமே அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் தேர்ட்டி தௌசண்ட் ஃபார்ட்டி தௌசண்ட் டாக்குமெண்ட்ஸை வந்து பார்த்து அதுக்கான பேஸ் கொடுத்தது அலகாபாத் ஹைகோர்ட்டோட judgment. It came in two thousand ten I think August or September. B J P was not ruling Uttar Pradesh, B J P was not ruling the centre. So how do you say that B J P தான் காரணம்? In fact B J P delay the whole process. Or ஒருபடி மேலே போய் சொல்கிறேன், பாபரி மஸ்ஜித் இடிக்காமல் இருந்திருந்தா இன்னைக்கு காசி விஸ்வநாத்தில் எப்படி லீகலாக நம்ம ஒன்று ஒன்றுத்தையும் அக்வயர் பண்ணுறோம், அதே மாதிரி நம்ம பூஜா ரைட்ஸையும் அக்வயர் பண்ணியிருப்போம். ஸ்லோவாக நம்ம ரைட்ஸை நம்ம வின் பண்ணியிருப்போம், கோர்ட்லேயே வின் பண்ணியிருப்போம். See I can I can talk like இதை இதை பற்றி நான் எக்ஸ்டென்சிவாக நம்ம பேசுவோம். பாபு எப்படி வந்து இந்த ஹோல் ராம் மந்திர் இஷ்யூவை பிஜேபி ஹைஜாக் பண்ணுச்சுன்றதை நம்ம பேசுவோம்.
இல்லை, அந்த ஃபைனலாக இந்த லைன் தான். Because நீங்கள் ஒரு ஒரு ட்ரால் பண்ணுற ஒரு டேர்ம் யூஸ் பண்ணீங்க ட்விட்டரில், இந்த குல்புல்லி ஹிந்துஸ் வந்து பிஜேபி நம்பக்கூடாதுன்னு. பட் அவங்க ஏன் நம்புறாங்க? பிஜேபியால் பயனடைஞ்ச நம்புறாங்க இல்லை கண்மூடித்தனமான அவங்க ஏமாறுறாங்கன்னு நினைக்கிறீங்களா இல்லை டெலிபரேட்?
கண்மூடித்தனம், அதாவது உங்களுடைய எத்தை கண்டால் பித்தம் தெளிவுன்றதுனால இவன் வந்து இந்துத்துவா இந்துத்துவான்னு சொன்னால் நம்ம இந்துக்களுக்கெல்லாம் இவன் இருக்கான் காவலர்னு நினச்சி போய் விடுறாங்க. I am saying no, he is not a threat to Muslims, he is not dividing the country. எல்லாரும் சொல்கிறாங்க ஃபாசிசம் மோடி, மோடி ஒரு ஃபாசிஸ்ட் கிடையாது.
மோடி இந்த நாட்டை பிரிக்கவில்லை. மோடி வந்து இஸ்லாமியர்களுக்கோ சிறுபான்மை மக்களுக்கோ பிற சிறுபான்மை மக்களுக்கோ ஆபத்தானவர் கிடையாது. மோடி இந்துக்களுக்கு ஆபத்தானவர்.
ஓகே கிஷோர், இவ்வளோ தான் நினைஞ்சு கொஷின் பதில் சொன்ன மாதிரி. Thanks thanks for time Kishore.